சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் makeover தாங்க பார்க்க போகிறோம். பூஜை ரூமுன்னு சொல்ல முடியாதுங்க, கிச்சனில் ஒரு பகுதி தான் வந்து பூஜை ரூம் மாதிரி செட் பண்ணியிருக்கோம். கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா பாத்திர ஸ்டாண்டு தாங்க. அதுக்கு மேல் பக்கம் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் பூஜை ரூம் மாதிரி வச்சுருக்கோம். செவுத்துல தான் வந்து மீஷோவில் தான் இதெல்லாம் வாங்கினேன். அந்த ப்ளைவுட் இருக்கு இல்லைங்களா, ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு எட்டு பீஸ் வந்து மீஷோவில் வாங்கினேன். அதேமாதிரி மேட்டும் ஒன் எயிட்டி ஒன் ருபீஸ் என்னமோ ரெண்டு மேட்டு. நான் ஏற்கனவே வந்து அளவெடுத்து கட் பண்ணி வச்சுட்டேன். நான் நான் வந்து இந்த மேட்டு பார்க்குறக்கு அழகாக இருக்குன்னு வாங்கிட்டேன். ஆனால் இதில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னா, நம்ம வந்து ஊதுபத்தி இதெல்லாம் வச்சோம்னா அது மேலே பட்டுரும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். நான் வாங்கும்போது தெரியல, இது போடும்போது தான் எனக்கும் வந்து இந்த யோசனையே வந்துச்சு. ஆனால் பார்க்குறக்கு வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்தது பூஜை சாமான்லாம் நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி வந்து நான் பீதாம்பரி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா நான் வந்து தண்ணியில் வந்து உப்பு போட்டு கல்லுப்பும் எலுமிச்சம்பழத்தை போட்டு நல்லா தண்ணி கா கொதிக்க வச்சு அதில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த பூஜை பாத்திரத்தெல்லாம் ஊற வச்சுட்டு அப்புறமா வாஷ் பண்ணுவேங்க. எதுவுமே தேவையில்லை, சும்மா விம் லிக்விடு இந்த மாதிரி வச்சு வாஷ் பண்ணாலே சூப்பராக வந்துடும். இன்றைக்கி வந்து டைம் இல்லைங்கிறதால பீதாம்பரி வாங்கி நான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. அடிக்கடி வந்து இந்த மாதிரி நம்ம கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுங்க, எப்போயாவது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலராக நம்ம புளி உப்பு போட்டு வாஷ் பண்ணாலும் வந்துடும். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி ஹாட் வாட்டரில் வந்து லெமன் சால்ட்டு போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க, நல்லாவே இருக்கும். இப்போ வந்து நான் வந்து பூஜை பாத்திரம் எல்லாமே வந்து வாஷ் பண்ணியாச்சுங்க. வாஷ் பண்ண பூஜை பாத்திரத்தெல்லாம் நல்லா ஒரு கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துருக்கேங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கணும்னு இல்லைங்க, உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ நீங்கள் எப்பவும் எப்படி வைப்பீங்களோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நம்ம பூஜை பாத்திரத்தை வாஷ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா எப்போவுமே வந்து புதுசு மாதிரியே இருக்குங்க. நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மனுக்கு வந்து காமாட்சி அம்மன் விளக்குக்கு இந்த மாதிரி தான் வந்து மஞ்சள் தடவி குங்குமம் வச்சுப்பேங்க.
பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. அதனால் எப்பயும் இந்த மாதிரி தான் வைப்பேன். அதுக்கப்புறமா நம்ம உருளிக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி மேலேயும் முன்னாடி ஃப்ரண்ட்டில் ஒரு சைடில் தான் நான் வைப்பேங்க. நான் சாமி படத்துக்கெல்லாம் ஏற்கனவே வந்து நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுருக்கேங்க. கொஞ்சம் ஹைட்டில் இருக்கிறதால கொஞ்சம் ஒன் சைடாக தான் மாட்டி என்னால் மாட்ட முடியும். இது பூஜை ரூம் கிடையாது, கிச்சனில் வந்து ஒரு பக்கம் தாங்க. ஒரு பகுதியில் வந்து நாங்களே வந்து மூணு பக்கமும் ஸ்க்ரீன் போட்டு பூஜை ரூம் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கோங்க. ஏன்னா பூஜை ரூமுக்குன்னு தனியாக வந்து எங்களுக்கு எந்த ஒரு வசதியும் இல்லை. இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு சாமியும் எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. இதுக்காக தான் வந்து நான் மீஷோலேயே ஆர்டர் போட்டு வாங்கினேன். ஏன்னா வந்து கீழேயே நம்ம எல்லா சாமியும் வைக்கும்போது இடம் வந்து எனக்கு பத்துற மாதிரி இல்லைங்க. ஏன்னா ஏதாவது நம்ம பஞ்சமியில் வந்து பிரசாதம் வைக்கணும், இலை போட்டு தேங்காய் தீபம் ஏற்றணுன்னா கூட எனக்கு வந்து இடமே இல்லாமல் இருந்ததுங்க. கீழே வந்து ஒரு ஸ்டூலில் தான் வந்து நான் வச்சிட்ருந்தேன். இப்போ இப்போ வந்து அந்த ஸ்டூலை எடுத்துட்டேன். இந்த மாதிரி தான் இப்போ வந்து வச்சுருக்கேங்க. இப்போ எனக்கு பார்க்கறக்கே கொஞ்சம் ஸ்பேஷியஸாக தெரியுது. நான் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து பூஜை பாத்திரத்தை எல்லாமே வந்து வாஷ் பண்ணி தான் வைப்பேங்க. சாமி படம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் அந்த மாதிரி தாங்க துடைப்பேன். வாரத்தில் வந்து எப்படி பார்த்தாலும் ரெண்டு நாள் வந்து நான் அபிஷேகம் பண்ணிடுவேங்க. வராகி அம்மனுக்கும் வராக பெருமாளுக்கும் விநாயகருக்கும் பார்த்திங்கன்னா வாரத்தில் என்னால் பஞ்சமி அவங்களுக்கு என் உரிய நாட்கள் வரும்போது அபிஷேகம் பண்ணிடுவேங்க. அப்புறம் வந்து வெள்ளிக்கிழமை அபிஷேகம் பண்ணிப்பேன். மித்த நாள்லாம் பார்த்திங்கன்னா பூ மட்டும் வச்சு கும்பிட்டுக்குவேங்க. இப்போ உருளியில் வந்து தண்ணீர் ஊற்றி பச்சை கற்பூரம் இருக்குதுங்களா, கொஞ்சமாக வந்து அதில் வந்து நல்லா பொடிச்சு போட்டுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் வந்து தெய்வத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குங்க. இப்போ வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ விளக்கு போடுறதுக்கு முன்னாடி போய் நம்ம நிலவாசலில் போய் கோலம் போட்டுக்கலாங்க. இது வந்து காவி பொடிங்க. காவி பொடியை லைட்டாக தண்ணியில் கரைச்சி இந்த மாதிரி கீழே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டிங்கன்னா நல்லா காஞ்சிக்கும். இது டைல்ஸ்லாம் ஒட்டாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி மாவு கோலம் தான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு கோலம் போட்டிருக்கேங்க. நல்லா காஞ்சி ட்ரை ஆயிடுச்சுன்னா ரொம்பவே பார்க்குறக்கு சூப்பராக இருக்குங்க.
இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச மாதிரி ரொம்ப சிம்பிளாக தாங்க போட்டுக்கிட்டேன். எங்கள் வீட்டில் குட்டி பையன் இருக்கான். அவன் பார்த்திங்கன்னா கோலமே போட விடலை. அப்பப்போ வந்து அவன் வந்து அழிச்சு விட்டுட்டு போயிடுவான். நானே வந்து அவனை வச்சுட்டு கோலம் போடவே சிரமப்பட்டேன். கொஞ்சம் உட்காருடா உட்காருடான்னு காயிற வரைக்கெல்லாம் அவன் விடவே மாட்டான். எப்பவுமே இந்த மாதிரி கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க, பூ வச்சுக்கோங்க. ரொம்பவே வந்து நமக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஃபைனலாக பார்க்குறக்கு கோலம் இப்படி தாங்க இருந்துச்சு. அடுத்தது நம்ம வந்து சாமிக்கு விளக்கு போட்டுக்கலாங்க. தீபம் ஏற்றிட்டு நம்ம சாமி கும்பிடலாங்க. எப்போதுமே பார்த்திங்கன்னா ரெண்டு காமாட்சி அம்மன் தீபம் தான் ஏற்றுவேன். குத்து விளக்கு பார்த்திங்கன்னா விசேஷ நாட்களில் பஞ்சமி அந்த மாதிரி நாட்களில் தான் ஏற்றுவேங்க. தேங்காய் தீபம் போடுறதுக்கு வசதி இல்லாதப்போ இந்த மாதிரி நம்ம பஞ்ச தீபம் ஏற்றிக்கலாம். ரொம்பவே விஷ அதுவும் பார்த்திங்கன்னா மண் விளக்குல இருக்கும் இல்லைங்களா, அந்த பஞ்சமுக விளக்கு, அதை ஏற்றினா இன்னுமே விசேஷங்க. ஃபைனலாக வந்து இந்த மாதிரி தான் இருக்குங்க பூஜை ரூம். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் அது கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் மாற்றிக்குவேன். ஒரு ஒரு பூவு தான் வச்சுருக்கேங்க எல்லா சாமிக்குமே. என்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நிறைய பூ போட்டுப்பேங்க. என்கிட்ட இல்லை அப்படிங்கும்போது பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் எப்போவுமே பூஜை பண்ணிப்பேங்க. வாரத்தில் ரெண்டு முறையாவது நான் பூஜை பண்ணிடுவேன். தினமும் பண்ணுறதே ரொம்ப நல்லதுங்க. தினமும் வந்து பண்ண முடியாது இல்லைங்களா, சில நாள் பண்ண முடியாது. முடிகிறப்ப நான் பூஜை பண்ணிடுவேன். என்னோடது ரொம்ப சின்ன கிச்சன் தாங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃபு கூட இருக்காதுங்க. செல்ஃபே இல்லாமல் கீழே வந்து ஸ்டாண்டு வச்சு தான் வந்து பாத்திரம் எல்லாமே வச்சிட்ருக்கேன். அதுக்கு மேலே தான் வந்து பூஜை ரூமே செட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்னோடய கிச்சன் வீடியோ வேணும்னா கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு நாள் வந்து கிச்சன் வீடியோ போடுறேங்க, கிச்சன் டூர் போடுறேன். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்துருப்பீங்கங்க. Thank you for வாட்சிங்.